வணக்கம். இது சிலோன் தமிழின் இன்றைய நாளுக்கான பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கல்வி அமைச்சின் தீர்மானத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பு. இங்கிலாந்தின் கிராமம் ஒன்றில் பதிவு பெற்றுள்ள இரண்டு ஈழத்தமிழர்கள். மகளை அழைக்க சென்ற தந்தைக்கு நேர்ந்த துயரம். பேருந்து சேவையில் புதிய திட்டம் அரசாங்கம் அறிவிப்பு. இலங்கை கிரிக்கெட் அணிக்கான 2024 விருதுகள் சமாரியின் சாதனை.
இனி விரிவான செய்திகள். டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்த கல்வி அமைச்சின் தீர்மானத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். டெங்கு நுளம்புகள் பரவக்கூடிய ஆபத்துகள் காணப்படும் இடங்கள் பாடசாலை சூழலில் அடையாளம் காணப்பட்டால் அதிபர்கள் அதன் பொறுப்பினை ஏற்க வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
டெங்கு நுளம்புகள் பரவக்கூடிய ஆபத்துகள் காணப்படும் இடங்கள் பாடசாலை சூழலில் அடையாளம் காணப்பட்டால் அதிபர்கள் அதன் பொறுப்பினை ஏற்க வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சு சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த தீர்மானத்துக்கு அதிபர்கள் தர அதிகாரிகள் சங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அரசு அதிகாரிகளை பலி கொடுக்கும் வகையிலான நடவடிக்கைகளுக்கு எதிராக அதிபர்கள் எதிர்வரும் 15ஆம் திகதியின் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். டெங்கு நுளம்புகள் பரவும் இடங்கள் பாடசாலை வளாகத்தில் அடையாளம் காணப்பட்டால் அதிபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் என்ற வகையில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்று நிருபத்திற்கு அதிபர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா நோயினால் பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கிலாந்தின் வடக்கு யோர்க்சயரில் உள்ள புரோட்டன் கிராமத்தில் வாழ்பவர்களில் 2 இலங்கையர்கள் மட்டுமே வெள்ளையர் அல்லாதவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் உத்தியோகபூர்வ தகவல்களின்படி வடக்கு யோர்க்சயரின் குறித்த கிராமத்தில் 1108 பேர் பதிவு செய்யப்பட்டிருந்தனர். இதன்போதே வெள்ளையர்கள் அல்லாத 2 இலங்கை ஆண்கள் அங்கு வசிப்பது கண்டறியப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். நண்பர்களான சேம் ருத்ரான் மற்றும் சாம்பசிவன் ஆகியோரே இவர்கள் இருவருமாவர். அவர்கள் குறித்த கிராமத்தில் முறையே விற்பனையகம் மற்றும் அஞ்சல் அலுவலகத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தாம் தாயகத்தை விட்டு வெளியேறிய பின்னர் உயிருக்கு ஆபத்து இல்லாத ஒரு கிராமத்தை உணர்வதாக குறித்த 2 இலங்கையர்களும் தெரிவித்துள்ளனர். வாடகை குறைவு என்பதற்காகவே தாம் இந்த கிராமத்தில் குடியேறியதாகவும் உள்ளூர் மக்கள் தங்களை அன்பாக வரவேற்றதாகவும் குறித்த 2 இலங்கையர்களும் தெரிவித்துள்ளனர்.
காலி வாதுவ பகுதியில் மேலதிக வகுப்பிலிருந்து மகளை அழைத்து வரச் சென்ற தந்தை ஒருவர் கார் மோதி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிரிழந்தவர் வாதுவ மகாவிகார பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய சுது தேவகே லலித் துஷார என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நபர் பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கார் அவர் மீது மோதி காலி வீதியில் உள்ள மின் கம்பத்தில் மோதியது.
காரில் மோதிய நபர் சுமார் 20 மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பயணிகளுக்கு போக்குவரத்தில் ஏற்படும் சிரமத்தை கருத்தில் கொண்டு தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தொடர்பில் கூட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்திலிருந்து சரக்கு போக்குவரத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் ஒரே பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே நேர அட்டவணையை பின்பற்றி சேவையில் ஈடுபட வேண்டும் என அரசாங்கம் விரும்புகின்றது. சில பகுதிகளில் இந்த இரண்டு வகை பேருந்துகளும் இருவேறு பகுதிகளில் இருந்து நிலையங்கள் இருப்பதால் பயணிகள் போக்குவரத்தில் கடும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இதன் அடிப்படையில் தனியார் பேருந்துகள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்டு திட்டம் ஒன்றை எதிர்காலத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என கூறியுள்ளார்.
இலங்கை கிரிக்கெட் அணிக்கான 2024ஆம் ஆண்டுக்கான விருதுகள் நிகழ்வில் சாமரி அத்துப்பத்து பல விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
2024 இலங்கை கிரிக்கெட் விருது நிகழ்வு நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்றது. அதன்படி பெண்களுக்கான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் சிறந்த அனைத்து துறை வீராங்கனையான சமாரி அத்தபத்துவவும், சிறந்த பந்து வீச்சாளராக கவிஷா தில்ஷாராவும், சிறந்த துடுப்பாட்ட வீராங்கனையாக ஷமாரி அத்தபத்துவும் விருதுகளை பெற்றுள்ளனர். பெண்களின் சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் சிறந்த அனைத்து துறை வீராங்கனை விருது சமாரி அத்தபத்துவவுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த துடுப்பாட்ட மற்றும் சிறந்த பந்து வீச்சாளர் என்ற 3 விருதுகளும் சமாரி அத்தபத்துவவுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி கமிந்து மெண்டிஸ் இந்த ஆண்டின் ஆண்கள் கிரிக்கெட் வீரருக்கான விருதை பெற்றார். இதே நேரத்தில் இலங்கை பெண்கள் அணியின் தலைவி சமாரி அத்தபத்து இந்த ஆண்டின் மகளிர் கிரிக்கெட் வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டு விருதினை பெற்றார். அனைத்து துறை ஆட்ட வீரர் ஆண்டின் வளர்ந்து வரும் வீரர் ஜனித் லயனகே விருது பெற்றார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் சிறந்த அனைத்து துறை ஆட்ட வீரராக தனஞ்சய டி சில்வா, சிறந்த பந்து வீச்சாளர் பிரசாத் ஜெயசூரிய, சிறந்த துடுப்பாட்ட வீரராக கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் விருதுகளை பெற்றனர். ஆண்கள் ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் சிறந்த அனைத்து துறை ஆட்ட வீரராக சரித் அசலங்கவும், சிறந்த துடுப்பாட்ட வீரராக பத்தும் நிசங்கவும், சிறந்த பந்து வீச்சாளராக வனிந்து அகரங்கவும் விருதுகளை பெற்றனர். 20க்கு 20 சர்வதேச போட்டிகளில் சிறந்த துடுப்பாட்ட வீரராக குசல் மெண்டிஸ், சிறந்த அனைத்து துறை ஆட்ட வீரராக வனிந்து அசரங்க மற்றும் சிறந்த பந்து வீச்சாளராக வனிந்து அசரங்க ஆகியோர் விருதுகளை பெற்றனர்.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலும் எமது செய்திகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்ற எமது இணையதளத்தை நாடுங்கள். வணக்கம்.